அப்பா அடி, ஒரு வழியா பேங்க கண்டுபிடிச்சாச்சு. இது பேங்க் தானா? என்னமோ எழுதி போட்டிருக்கிறா, நமக்கு ஒன்றும் புரியல. சரி உள்ள போய் கேப்போம். இது என்ன பேங்க்குன்னாங்க, உள்ள ஒருத்தரையுமே காணோம்.
ஹாய் மேம், வாங்க மேம், என்ன வேணும்?
எனக்கு என்னங்க வேணும்? நான் என்ன அரிசியும் பருப்புமா வாங்க வந்தேன்? என் புருஷ அக்கௌண்ட்ல இருந்து பணமா பிடிக்கிறாங்களாமா, அது என்ன ஏதுன்னு கேட்டு போட்டு போலாம் தான் வந்தாங்க.
அப்படிங்களா? வாங்க மேம், உள்ள வாங்க.
உட்காருங்க மேடம்.
அட நான் உட்கார்ந்து பேசுறதுக்குலாம் வரலீங்க. என் வீட்டுக்கார் பணத்தை புடிச்சிட்டே இருக்கிறீங்களாமா, அது என்ன ஏதுன்னு சொல்லி போடுங்க, நான் போறேன்.
ஐயோ மேடம், ஃபர்ஸ்ட் உட்காருங்க, பேசலாம்.
சரி என்னமோ சொல்றீங்க, நானும் உட்கார்றேன். ஆ சொல்லுங்க.
என்ன மேடம் சொல்லணும்? பேங்க் பாஸ்புக் எல்லாம் கொடுங்க, செக் பண்ணிடலாம்.
பேங்க் பாஸ்புக்குங்களா? அட என் வீட்டுக்கார் இப்ப கார்டு தான் வச்சிருக்காரு.
ஐயோ மேடம், பேங்க்ல இருந்து ஒரு பாஸ்புக் கொடுத்திருப்போம், அதை கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா தான் பார்க்க முடியும்.
பேங்க் பாஸ்புக்குங்களா? அது ஒரு நாள் கூட என் புருஷன் கண்ணுல காமிச்சதே இல்லைங்களே.
ஐயோ மேடம், பேங்க் பாஸ்புக் இல்லைன்னா பரவாயில்ல, அக்கவுண்ட் நம்பரையாவது சொல்லுங்க, செக் பண்ணி சொல்றேன்.
அக்கவுண்ட் நம்பருங்களா? அத பத்தி என் புருஷன் ஒன்னும் சொல்லலைங்களே.
ஆ தலை எழுத்து, எனக்கு சரியான சாகுரா கிட்ட மாட்டிட்டேன் போல. மேடம், பாஸ்புக்கும் கொண்டுட்டு வரல, அக்கவுண்ட் நம்பரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, நான் எப்படி மேடம் செக் பண்ணி சொல்றது?
அட என்னங்க நீங்க, உங்க பேங்க்ல தான் அக்கவுண்ட் வச்சிருக்காரு, அவர் செக் பண்ணி உங்களால சொல்ல முடியாதுங்களா? என்னங்க இப்படி இருக்கிறீங்க?
ஐயோ மேடம், உங்களை மாதிரி உங்க வீட்டுக்கார் பேர்ல ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க, எப்படி மேடம் செக் பண்ணி சொல்ல முடியும்?
ஏங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு என்ற புருஷனை மட்டும்தான் தெரியும். அவர் பேரை சொன்னா எனக்கு தெரியும். அதே மாதிரி உங்களுக்கு தெரிய வேண்டாமா? என்ன கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க நீங்க?
ஆ இது சரியான பைத்தியமா இருக்கும் போலயே. ஐயோ மேடம், இப்படி எல்லாம் பேசிட்டு இருந்தீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. உங்க வீட்டுக்காரருக்கு ஃபோன் பண்ணி அக்கவுண்ட் நம்பர் கேளுங்க, நான் அதுக்கப்புறம் செக் பண்ணி சொல்லிடுறேன்.
ஐயோ என்ற வீட்டுக்காரர் தெரிஞ்சதுன்னா கண்டபடி திட்டு வருங்க, நீ எதுக்கு போனேன்னு. அவரும் வர மாட்டாரு, என்னையும் வர விட மாட்டாரு. அதனாலதான் நானே வந்தேன். அதெல்லாம் வேண்டாம், அவர் பேர் சொல்றா, செக் பண்ணி பாருங்க.
பேர் சொல்றீங்களா? பேர் வச்சு எப்படிங்க செக் பண்ண முடியும்?
அட என்னங்க நீங்க, ஃபர்ஸ்ட் பாருங்க. அவர் பேரு பஞ்சவன் பாரிவேந்தன்.
ஹலோ ராக்கி, நான் ஒரு பேர் சொல்றேன், அந்த பேர்ல கஸ்டமர் ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அனுப்பிச்சு விட்றியா? அவர் பேரு பஞ்சவன் பாரிவேந்தன். மேடம், உங்க அட்ரஸ் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நம்பர் 4 சுந்தரங்காலனி, டி நகர்.
4 சுந்தரம் காலனி, டி நகர். இந்த அட்ரஸ்ல யாராவது பேர் இருக்கான்னு பார்த்து கொஞ்சம் சொல்லு. மேடம், ஒரு 5 நிமிஷம் இருங்க, பார்த்து இப்போ சொல்லிடுவாங்க.
என்னவோங்க, இந்த பேங்க்குக்கு வந்தோம்னா வேலை மட்டும் சீக்கிரமா முடியறதே கிடையாது. எவ்வளோ நேரம் உட்கார்ந்துட்டு இருக்க வேண்டியதா இருக்குது. எங்க பணத்தை போடுறதுக்கு நாங்க எதுக்கு இவ்வளவு நேரம் உட்காரணும்னு எனக்கு தெரியவே மாட்டேங்குதுங்க.
நீ சீக்கிரமா பாரு, இங்க ஒரு பைத்தியத்துக்கிட்ட மாட்டிட்டு இருக்க, கிடைச்சானா? ஆ மேடம், அவர் பேரு பஞ்சவன் பாரிவேந்தன் தானே?
அட ஆமாங்க, எத்தனை டைம் தான் உங்களுக்கு சொல்றது, நீங்க வேற என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க.
ஆமா மேடம், இப்போ அவர் பேலன்ஸ்ல வெறும் 1000 ரூபாய் தான் இருக்குங்களே.
ஆ, அந்த மனுஷன் அக்கௌண்ட்ல 1000 ரூபா வச்சிருக்குதா? கேட்டதுக்கு ஒத்த பைசா இல்லைன்னு சொல்லிச்சு. இன்னைக்கு போய் உண்டு இல்லைன்னு ஆக்கிறேன். சரிங்க மேடம். அந்த அக்கவுண்ட்ல இருந்து காசு புடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்களாமே, எதுக்கு பிடிக்கிறாங்கன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
அவர் செக் புக் வாங்கியிருக்காருங்க, அதுக்கு காசு பிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணலன்னு காசு பிடிச்சிருக்காங்க.
ஏங்க இதெல்லாம் அநியாயமா இல்ல? எங்க அக்கவுண்ட் நாங்க மெயின்டைன் பண்றோம், காசு நீங்க புடிச்சீங்கன்னா எப்படிங்க? உங்க பேங்க்ல காசு போடுறதுக்கு நீங்க தான் காசு தரணும். எங்க அக்கவுண்ட்ல இருந்து புடிச்சிட்டு இருக்கீங்க?
மேடம், பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணலனா பிடிக்க தான் மேடம் செய்வாங்க.
அட நீங்க வேற என்ன பேலன்ஸ் பேலன்ஸ்ங்கறீங்க? நான் என்ன அம்பானி வீட்டு மருமகளா என்ன அக்கவுண்ட்ல காசு வச்சுட்டே இருக்கிறதுக்கு? என்ற உருசன் பஞ்சவன் பாரி வேண்டாம். வாங்குறது மாச சம்பளம் 20,000, அது குடும்பம் ஓட்டுறதுக்கே பத்த மாட்டேங்குது. இதுல எங்க போய் நாங்க பேலன்ஸ் மெயின்டைன் பண்றது? இதுல நீங்களும் காசு பிடிச்சீங்கன்னா நாங்க என்ன பண்ணிட்டோம்?
மேடம், நீங்க என்னவோ பண்ணுங்க, இது பேங்கோட ரூல்ஸ்.
என்ன ரூல்ஸ் பேசுறீங்க? அப்ப நான் ரூல்ஸ் பேச வேண்டியது இருக்கும் பாத்துக்கோங்க.
என்ன மேடம் மிரட்டிட்டே இருக்கீங்க வந்ததுல இருந்து?
அட ஒரு ஏடிஎம் கார்டு கொடுக்குறீங்க, அந்த ஏடிஎம் கார்டு கொடுக்கறதுக்கு நீங்க தான் எங்க காசு கொடுக்கணுமாக்கோ? ஏன்னா எங்க சம்பளத்தை வாங்கி அக்கவுண்ட்ல போட்டுட்டு வேணுங்கும் போது தான் நாங்க எடுத்துட்டு இருக்கிறோம். மொத்தமாவா எடுக்கிறோம்?
ஆ
என்ன? 1ஆம் தேதி என்ன சம்பளம் வந்துருது. என்ற உருச 30ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து தான் காலி பண்றாரு. அப்ப அக்கவுண்ட்ல காசு இருந்துட்டே தானே இருக்குது.
ஐயோ மேடம், உங்க வீட்டுக்காரோடது கரண்ட் அக்கவுண்ட், மினிமம் 5000 ரூபாயாவது மெயின்டைன் பண்ணணும்.
அட நீங்க ஒண்ணு 1000 ரூபாய்க்கே வழி கிடையாது, 5000 ரூபாய் வைக்கிறதுக்கு நாங்க என்னங்க? இப்பவும் சொல்றேன், அம்பானி வீட்டு மருமக இல்லைங்க நானே, பஞ்சவன் பாரிவேந்தனோட பொண்டாட்டியாக்கும்.
மேடம், உங்களுக்கு சொல்லி எல்லாம் புரிய வைக்க முடியாது, உங்க வீட்டுக்காரர் வர சொல்லுங்க.
என்ற வீட்டுக்காரர் என்னங்க, அந்த ஆள் ஒரு லூசு, எது சொன்னாலும் மண்டை மண்டை ஆடிட்டு வந்துருவாரு. என்ன மாதிரி விவரமெல்லாம் கேட்க மாட்டாரு. முதல்ல எனக்கு விவரத்தை புரிய வைங்க.
மேடம், சொன்னா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க. உங்க வீட்டுக்காரரே செக் புக் வாங்கியிருக்காரு. செக் புக் வாங்கியிருந்தா மாசம் மாசம் அக்கவுண்ட்ல பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணியே ஆகணும், இல்லனா காசு பிடிப்பாங்க தான்.
ஓ, நீங்க அப்படி வரீங்க. செக் புக் வாங்கினா நீங்க மாசம் மாசம் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணி தான் ஆகணுமாக்கும். இதெல்லாம் வந்து பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணும்போது நீங்க சொல்லலையே.
மேடம், உங்க வீட்டுக்காரர் எல்லாமே சொல்லியிருப்பாங்க, நீங்க வந்து பேசிட்டு இருக்கீங்க.
அட நீங்க வேறங்க, இந்த மாதிரிலாம் நீங்க சொல்லியிருந்தா அக்கௌண்ட் ஓபன் பண்ணவே விட்டுருக்க மாட்டேன். 1ஆம் தேதி ஆனா சம்பளத்தை கொடுத்தா வாங்கி கொண்டு பீரோல வச்சிருந்துருக்கலாம். எதுக்கு நான் கொண்டு வந்து பேங்க்ல போடுறோம்? பேங்க்லயும் போட்டுட்டு நீங்க பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணலான்னு காசு பிடிக்கிறீங்க, செக் புக் வச்சிருக்கானு காசு பிடிக்கிறீங்க. அப்புறம் என்னங்க கார்டா? என்ற வீட்டுக்காரே ஒரே ஒரு கார்டு தான் வச்சிருக்காரு, அதுவும் ஏடிஎம் கார்டு. அந்த ஏடிஎம் கார்டு வச்சிருந்தாலும் காசு பிடிக்கிறீங்க. எல்லாத்துக்கும் காசா பிடிச்சிட்டு இருக்கிறீங்க. கேட்டா நீங்க யூஸ் பண்றீங்க அதனால பிடிக்கிறோம்னு சொல்றீங்க. கரெக்டான கணக்கை சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
மேடம், என்ன டயர்ட் பண்றீங்க. உங்க வீட்டுக்கார வர சொல்லுங்க மேடம், உங்களுக்கு சொன்னா புரியவே மாட்டேங்குது.
அட புரியுற மாதிரி சொல்லுங்க, அதுக்கு தான் நீங்க சம்பளம் வாங்குறீங்க.
ஆமா, கோடி ரூபா கொடுக்குறானுங்க. உங்களை மாதிரி கஸ்டமரை சமாளிக்கிறதுக்கு எவ்வளவு சம்பளம் கொடுத்தாலும் பத்தாது.
அங்க என்ன முணுமுணுப்பு?
மேடம், சத்தியமா நீங்க கேக்குற கேள்விக்கு என்னால பதிலே சொல்ல முடியல. உங்க வீட்டுக்காரையே வர சொல்லுங்க, மேனேஜர் கிட்ட விட்டு பேச சொல்றேன். நீங்க பேசாதீங்க மேடம், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, உங்களுக்கு பேசி புரியவே வைக்க முடியல.
அட நீ என்னமா மேனேஜர் கூப்பிடு, நான் கேட்டு போறேனாக்கோ.
மேடம், அக்கவுண்ட் ஹோல்டர் வந்தா தான் மேடம் பேச முடியும். நீங்க அக்கவுண்ட் ஹோல்டரே கிடையாது, உங்ககிட்ட எப்படி மேடம் டீடைல்ஸ் சொல்லுவாங்க?
அட என்னங்க நீங்க விட்டவருக்கு நான் பொண்டாட்டி இல்லைன்னு சொல்லிடுவீங்க போல. அவரோட பொண்டாட்டிங்க நானே, அவர்ல சரி பாதி. நான் என்ன கேள்வி கேட்டாலும் நீங்க எனக்கு பதில் சொல்லணும். அதை விட்டு என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்க.
ஐயோ, இது மெண்டலே தான். மேடம், பொண்டாட்டியாவே இருந்தாலும் பதிலெல்லாம் சொல்ல மாட்டாங்க மேடம். இவ்வளவு தூரம் நான் சொன்னதே பெரிய விஷயம். மேனேஜர்லாம் வந்து உங்ககிட்ட பேசவே மாட்டாரு.
அது ஏங்க மேனேஜரு என்கிட்ட பேசாத மேனேஜரு என்னை பார்த்தாலே எங்க காலனில எல்லாரும் நடுநடுங்குவாங்க. உங்க மேனேஜர் பெரிய அப்பா டக்கறக்கோ. எனக்கு அதெல்லாம் தெரியாது. இப்ப என் வீட்டுக்கார அக்கவுண்ட்ல புடிச்ச காசுக்கு எனக்கு பதில் வேணும். எனக்கு காசு இந்த மரத்துல காய்க்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களாக்கோ?
டேய் ராக்கி, இந்த பஞ்சவன் பாரிவேந்தனோட கான்டாக்ட் நம்பர் இருந்துச்சுன்னா கொஞ்சம் குடுடா. அந்த ஆளு பேசி இம்மீடியட்டா பேங்க் வர சொல்லணும். அவங்க பொண்டாட்டி இங்க வந்து பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்குது.
அட நான் பேசிட்டே இருக்கேன், நீங்க என்ன யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க? எனக்கு சீக்கிரம் ஒரு முடிவு சொல்லுங்க.
மேடம், நீங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் மேனேஜரை வர சொல்றேன். நீங்க மேனேஜர் கிட்ட பேசிக்கோங்க.
அந்த பயம் இருக்கட்டுமாக்கோ, நான் வெளியே உட்கார்ந்துட்டு இருப்பேன். மேனேஜர் வந்தோடனே கூப்பிட்டு விடுங்க. படிக்காதவன்னு ஒண்ணும் தெரியாது நினைச்சிட்டு இருக்காங்க. எனக்கு தெரியாது, இந்த உலகத்துல யாருக்கும் தெரியாது.
ஏ muppatha, இங்க என்னடி பண்ணிட்டு இருக்கிற?
மாமா நீங்க எப்ப வந்தீங்க?
ஏ இங்க என்னடி பண்ணிட்டு இருக்கிற? உன்னை யாரடி இங்க வர சொன்னது?
மாமா நீங்க தான் புலம்பிட்டே இருந்தீங்க, அக்கவுண்ட்ல இருந்து காசு போகுது காசு போகுது காசு போகுதுன்னு. அதான் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேங்க. வந்தா எனக்கு மரியாதை கொடுத்து பேச மாட்டேங்கிறாங்க மாமா. என்னன்னு கேளுங்க.
சார், பஞ்சவன் பாரிவேந்தன்.
இவர் தாங்க அது. இப்ப சொல்லுங்க, காசு ஏன் பிடிக்கிறீங்கன்னு. சும்மா அக்கவுண்ட் அக்கவுண்ட்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, அக்கவுண்ட் சொந்தக்காரி இவர் தான். என்னோட ரெண்டுல ஒண்ணு பதில் எனக்கு இப்ப வேணுமாக்கோ.
ஏ muppatha லூசு, இப்படிலாம் பேசக்கூடாதுடி.
அட கம்முனு மாமா, இவங்க கிட்ட மெதுவா பேசிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாதுங்க. ரெண்டுல ஒரு முடிவு இப்ப தெரிஞ்சே ஆகணுமாக்கோ.
சார், மேனேஜர் உங்களை உள்ள கூப்பிடுறாருங்க சார், என்னன்னு போய் பாருங்க சார்.
அந்த பயம் இருக்கட்டும். ஆமா, அப்படி இருந்து நான் மேனேஜர்ட்ட பேசணுங்கிறேன். இந்த பொம்பளை நீ விடவே மாட்டேங்குதுங்க மாமா. நீங்க என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வாங்க, இல்ல நானும் கூட வரேன்.
ஏ மெண்டல், இங்கே இரு, நான் உள்ள போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரேன்.
ச்சே, ஒரு நியாயத்தை கேட்கலான்னு வந்தோம்னா என்ற வீட்டுக்காரர் எப்ப பாரு என்னையவே தான் திட்டுவாரு. காசு பிடிக்குதுன்னு அவர் தான் சொன்னாரு, அதனால தான் நான் கேட்டுட்டு போலான்னு வந்தேன். அந்த மனுஷன் என்னை கோச்சுக்கிறாரு. எனக்கு மாமா என்னாச்சுங்க?
வா muppatha போலாம், வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் வா.
அட சொல்லுங்க மாமா, அந்த மரியாதை கொடுத்து பேசினானே இல்லையா? இல்ல உங்களே பண்ணிட்டு இருக்கிறேன் இன்னைக்கு.
muppatha கிளம்பு வா போலாம்.
அட சொல்லுங்க மாமா, கரெக்டான பதில் சொன்னாங்களா இல்லையா?
ஆ, என் அக்கௌண்டையே க்ளோஸ் பண்ணி அமுச்சிட்டாங்க.
என்ன மாமா சொல்றீங்க?
ஆமாடி, நீ எதுக்கு இங்கெல்லாம் வந்து தேவையெல்லாம் பேசிட்டு இருக்கிற? லூசாடி நீயே. ஏதோ பணம் முடிச்சிட்டு இருக்கிறாங்கன்னு உன்கிட்ட சொன்னேன், என்ன எதுவும் நான் வந்து பாத்துக்க மாட்டேனா? பெரிய விளையாட்டு கிளம்பி வந்து இங்க வந்து பேசிட்டு இருந்திருக்கிற. அதான் அந்த பிள்ளைய போய் கண்டமணி திட்டி விட்டுருக்குற நீ.
மாமா கஸ்டமர் நம்ம, அவங்க தான் நம்ம கிட்ட பேசணும் பணிவா. நீங்க என்ன அந்த பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏ லூசு muppatha, இது கவர்மெண்ட் பேங்க்டி, அவங்களாம் அவ்வளோ பதில் சொல்ல மாட்டாங்க. நீ எதுக்குடி இங்க வந்து பேசிட்டு இருக்கிற?
ஆ, எந்த பேங்கா இருந்தா என்ன, நம்ம காசு போடுறோம்ல.
ஏ கம்முன்னு இருடி. இன்னும் கொஞ்ச நேரம் நீ நின்று இங்க இப்படி பேசிட்டே இருந்தீங்கன்னா நம்மளை போலீஸ் ஸ்டேஷன்ல பிடிச்சி வச்சிருவாங்க.
என்ன மாமா சொல்றீங்க?
ஆமாண்டி, என் அக்கௌண்ட்டே க்ளோஸ் பண்ணி உன் அக்கௌண்ட்டும் வேண்டாம் நீயும் வேண்டாம் கிளம்பி போன்னு சொல்லிட்டாங்க. எல்லாம் உன்னால வந்தது.
என்ன மாமா சொல்றீங்க?
ஏண்டி வாய் வச்சு கம்முன்னே இருக்க மாட்டியா? காலனியில தான் எல்லாருக்கிட்டையும் பிரச்சனை பண்ணிட்டு இருந்த. அப்புறம் காலனி விட்டு வெளியே வந்து ரோட்ல பிரச்சனை பண்ண ஆரம்பிச்ச. இப்போ பேங்க்குக்கெல்லாம் வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டியா? ஏண்டி நீ அடங்கவே மாட்டியா?
மாமா, உங்க நல்லதுக்கு தான் நான் வந்தேன். அதுக்கு இவங்க இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா? இருங்க, அந்த மேனேஜர் நறுக்கு நாலு வார்த்தை கேட்டு போட்டு வரேன்.
இன்னும் கொஞ்ச நேரம் நின்று நீ இப்படியே பேசிட்டு இருந்தீன்னா உன்னால் நானும் ஜெயிலுக்கு போக வேண்டியதா. மரியாதை கிளம்பி வா. அப்படி இல்ல அந்த மேனேஜரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவான்.
மாமா மாமா, பேசாம நம்ம போயிடலாம் வாங்க. ச்சே, யாருக்கும் நல்லதே நினைக்க கூடாது. நல்லதா நினைச்சு வந்தேன், கடைசியில இப்படியாக நான் நினைக்கவே இல்லையே.
நீ பண்ற விஷயத்துல யாருக்கிட்டையும் நல்லது நடந்திருக்கு? எப்ப பார்த்தாலும் எல்லா பஞ்சாயத்தையும் என்னையவே தாண்டி இழுத்தி விட்டுட்டு இருக்க நீ. எனக்கு தான் எல்லா நஷ்டமும். இன்னும் வேற பேங்க்குக்கு போனோம்னா கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு 10,000 ரூபா கட்டணும். எல்லாம் என் தலையெழுத்து. இந்த மாதிரி சண்டைக்கார பொண்டாட்டி இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க.